பாரதிய ஜனதா கட்சி இந்த நியாயமான போராட்டத்தை வந்து மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக திருப்புகிறது. மம்தா பானர்ஜி அரசு மேலே தப்பு இருக்கானா தப்பு இருக்கல, மாற்றுக்கிறதே கிடையாது. நீ தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்யுதுனாக்க, நீ மருத்துவர்கள் யார் வேணாலும் ஆரம்பித்து நடத்திக்க, அதுக்கு பிறகு நான் விசிட் வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து யார் வேணாலும் மருத்துவக் கல்லூரிகள் வந்து எது விதமான கட்டமைப்பு இல்லாமல் மருத்துவமனையே இல்லாமல் கூட ஆரம்பிக்கலாம். அதுக்கு பிறகு ஆரம்பித்த பிறகு நான் விசிட் வருவேன் என்று சொன்னால் அது வந்து தும்பை விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றிய அரசு எய்ம்ஸை மதுரையில் ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை கட்டணம் முடிக்கப்படவில்லை, மருத்துவக் கல்லூரி இல்லை, மருத்துவமனை இல்லை, போதிய பேராசிரியர் இல்லை, மருத்துவத்துறை பணியாளர் இல்லை, எதுவுமே இல்லை. நாடு முழுவதும் தேசிய மருத்துவ ஆணையம் எல்லா மருத்துவர்களையும் நேரடியாக விசிட் பண்ணி அங்கே இந்த வசதியில் குறைபாடெலாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி, நீங்கள் இந்த வசதி குறைபாடை சரி பண்ணலைனாக்க நாங்கள் அனுமதி ரத்து பண்ணி மிரட்டி இருந்தாக்க இன்றைக்கி அந்த பிரச்சனை வந்திருக்காது.
சார், ஒரு ஒரு நிகழ்வும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அது வந்துட்டு ரொம்ப பெருசாக பேசப்படுது. இப்போ இந்த பொண்ணு செத்துட்டாங்க அப்படின்றதுனால தான் இப்போ இந்த பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு பேசுகிறாங்க, தொடர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே பல பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போவே ஓரளவுக்கு பேசியிருந்தா இது இந்த அளவுக்கு போகணுன்ற அவசியம் இருக்காதுல்ல. அப்போ ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க?
இப்போ தேசிய அளவில் அதுக்கான போராட்டம் வரலை.
INFO4tamil நேயர்களுக்கு வணக்கம். சில நாட்களாக கொல்கத்தால நடந்த மாணவியோட கொலையை பற்றி ரொம்பவே பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. பல இடங்கள்ல பலரும் இதற்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இது தொடர்ந்து சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் நம்மளோட அது தொடர்பான பல தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்காரு. அது என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சார், இப்போ தொடர்ந்து தமிழகத்திலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி பாலியல் தொல்லை நடந்துக்கிட்டே வருது. இப்போ இந்த ஒரு விஷயம் இப்போ தஞ்சாவூர்ல கூட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுவும் வந்து கொல்கத்தாவில் நடந்ததுக்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கு. அதை பற்றி பேசப்படுறதை விட இப்போ கொல்கத்தா விஷயம் இந்த அளவுக்கு பரவலாக பேசப்படுறதுக்கு காரணம் அவங்க ஒரு மருத்துவ மாணவர் அப்படின்றதுனால தானா?
மருத்துவ மாணவி என்பது ஒரு பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அந்த நிகழ்வு வந்து ரொம்ப கொடூரமான நிகழ்வாக இருக்குது. அதனால் நாடு முழுவதும் அந்த பிரச்சனை வந்து மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதுமாதிரி மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் என்கின்ற பொழுது அவங்க வேலை நிறுத்தங்கிறது பொதுமக்களையும் பாதிக்கும். அதனால் அது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. யார் பாதிக்கப்பட்டாலும் அது கடுமையான கண்டனத்துக்குரியதான். பெண் என்று சொன்னால் எல்லாருமே பெண்கள் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த நியாயமான போராட்டத்தை வந்து மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக திருப்புகிறது. மம்தா பானர்ஜி அரசு மேலே தப்பு இருக்கானா தப்பு இருக்கல, மாற்றுக்கிறதே கிடையாது. மம்தா பானர்ஜி தான் அந்த மாநிலத்தின் முதலமைச்சர், அவங்க தான் ஹோம் மினிஸ்டர், அவங்க தான் மக்கள் நலத்துறை அமைச்சராக இருக்காங்க. எனவே அவங்க தார்மீக ரீதியில் முழுமையான பொறுப்பை அவங்க ஏற்கணும். ஆனால் அதே சமயத்தில் எந்த அளவிற்கு மம்தா பானர்ஜி மீது தவறு இருக்கிறதோ அதே அளவிற்கு ஒன்றிய அரசு மீதும் தவறு இருக்கிறது. ஏன்னா இந்தியா முழுவதும் கூடிய மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ கட்டமைப்பு வசதி இருக்கா, ஓய்வறைகள் இருக்கிறதா, மருத்துவ மாணவர்களுக்கு மருத்துவ மாணவர்களுக்கு பாதுகாப்பான முறையில் நிலவுகிறதா என்பதெல்லாம் கண்காணித்து அதுக்கான தீர்வு காண வேண்டிய பொறுப்பு வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது, தேசிய மருத்துவ ஆணையத்துக்கு தான் இருக்குது. அப்போ வந்து போதிய அளவிற்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லைனாக்க, கழிப்பறைகள் இல்லைனாக்க, மருத்துவ மாணவிகளுக்கு ஓய்வறை இல்லைன்னு சொன்னால், விடுதி வசதி இல்லைனாக்க எந்த மருத்துவக் கல்லூரியும் அனுமதி வழங்கப்படாது என்று சொல்லக்கூடிய அதிகாரம் வந்து தேசிய மருத்துவ ஆணையத்திட்ட இருக்குது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏற்கனவே இந்திய மருத்துவ கவுன்சில் இருந்த பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி துவங்கணும்னு அனுமதி கேட்டாக்க அந்த மருத்துவக் கல்லூரியில் 300 படுக்கை இருக்கணும், ஏற்கனவே மருத்துவமனை செயல்படணும், இவ்வளோ நோயாளி வரணும், மருத்துவக் கல்லூரியில் இந்த மாதிரி கட்டமைப்புலாம் இருக்கணும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அதையெல்லாம் வந்து இருக்கான்னு போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு அது சரியாக இருந்தால் தான் அனுமதி கொடுப்பாங்க. ஓபி பில்டிங்கில் கூட சில இது சரியாக இல்லைனாக்கா, அவங்க சொல்கிற மாதிரி இல்லைனாக்கா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. கராராக கடைப்பிடிச்சாங்க. அதனால் தேனி மருத்துவக் கல்லூரி கூட ஆரம்பிக்கின்ற பொழுது 3-4 ஆண்டுகளுக்கு அனுமதியே கிடைக்கல. அதே மாதிரி தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி கிடைக்கல. இந்த மாதிரி பல மருத்துவக் கல்லூரி அனுமதி கிடைக்காத போக்கெல்லாம் இருந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட நிலைமையில் தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்யுதுனாக்க, நீ மருத்துவக் கல்லூரி யார் வேணாலும் ஆரம்பித்து நடத்திக்க, அதுக்கு பிறகு நான் விசிட் வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து யார் வேணாலும் மருத்துவக் கல்லூரியில் வந்து எது விதமான கட்டமைப்பு இல்லாமல் மருத்துவமனையே இல்லாமல் கூட ஆரம்பிக்கலாம். அதுக்கு பிறகு ஆரம்பித்த பிறகு நான் விசிட் வருவேன் என்று சொன்னால் அது வந்து தும்பை விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அதான் தேசிய மருத்துவ ஆணையம் செய்து கொண்டிருக்கு. அப்போ அடிப்படை கட்டமைப்பே இல்லாத, விடுதியிலே இல்லாத, ஓய்வறையிலே இல்லாத மருத்துவமனைகள் இன்றைக்கி நீடிக்குது. உதாரணத்துக்கு சொன்னாக்க, ஒன்றிய அரசு எய்ம்ஸை மதுரையில் ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை கட்டணம் முடிக்கப்படவில்லை, மருத்துவக் கல்லூரி இல்லை, மருத்துவமனை இல்லை, போதிய பேராசிரியர் இல்லை, மருத்துவத்துறை பணியாளர் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் எய்ம்ஸை துவங்கிட்டோம்னு சொல்லி எய்ம்ஸை துவங்கிட்டு மாணவர் சேர்க்கை நடத்திட்டு இப்போ அந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்க ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாக்பூருக்கு ட்ரைனிங் அனுப்புகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? அப்போ இது போன்று பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவமனையே இல்லாமல், மருத்துவக் கல்லூரியே இல்லாமல், நோயாளிகளே இல்லாமல், பேராசிரியர் இல்லாமல் ஒரு மருத்துவக் கல்லூரியை மாநில அரசு நேரடியாக துவங்க ஒன்றிய அரசு அனுமதிக்குமா? அப்போ ஒன்றிய அரசு மட்டும் அந்த மாதிரி செய்யலாமா என்பதுதான். அப்போ இன்னைக்கு ஒன்றிய அரசுடைய கொள்கையினால தேசிய மருத்துவ ஆணையத்தின் காரணமாக நாடு முழுவதும் மருத்துவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. எனவே மம்தா பானர்ஜியை நாங்கள் பதவி விலகணும்னு சொல்றோம். அதே போல் நட்டா அவர்களும் பதவி விலக வேண்டும். ஏன்னா அவருக்கு அந்த பொறுப்பு இருக்குது, அவரும் கடமை நிறைவேற்றவில்லை. நாடு முழுவதும் தேசிய மருத்துவ ஆணையம் எல்லா மருத்துவர்களையும் நேரடியாக விசிட் பண்ணி அங்கே இந்த வசதியில் குறைபாடெலாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி, நீங்கள் இந்த வசதி குறைபாடை சரி பண்ணலைனாக்க நாங்கள் அனுமதி ரத்து பண்ணி மிரட்டி இருந்தாக்க இன்றைக்கி அந்த பிரச்சனை வந்திருக்காது.
சார், ஒரு ஒரு நிகழ்வும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அது வந்துட்டு ரொம்ப பெருசாக பேசப்படுது. இப்போ இந்த பொண்ணு செத்துட்டாங்க அப்படின்றதுனால தான் இப்போ இந்த பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு பேசுகிறாங்க, தொடர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே பல பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போவே ஓரளவுக்கு பேசியிருந்தா இது இந்த அளவுக்கு போகணுன்ற அவசியம் இருக்காதுல்ல. அப்போ ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க?
இப்போ தேசிய அளவில் அதுக்கான போராட்டம் வரல. ஆனால் எங்களுடைய சங்கம் தொடர்ந்து அதுக்காக போராடிட்டு இருக்கிறோம். ஏன்னா தேசிய மருத்துவ ஆணையம் வந்து மருத்துவ மாணவர்கள் மாணவியுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தலை, இந்த மாதிரி மாநில பிரச்சனை இருக்குது. குறிப்பாக தனியார் மருத்துவர்கள், நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களை கட்டண கொள்ளை, அதை எதிர்த்தா கூட மாணவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க. அவங்கள வந்து ஹாஸ்டலில் தங்காதங்கிறாங்க, மிரட்டுறாங்க, அடியால் வச்சு மிரட்டுறாங்க. இது என்ன போக்குது? தேசிய மருத்துவ ஆணையம் யார் மேலாவது நடவடிக்கை எடுத்திருக்கா?
மாணவர்களை மிரட்டக்கூடிய தனியார் மருத்துவர்கள் மீது, தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகம் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இல்லை. அப்போ வந்து இது மருத்துவ மாணவர்கள் நலனை பாதுகாக்க தவறிவிட்டது. அதனால் நாங்கள் சொல்கிறோம், தேசிய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில் வாரியம் அமைக்கணும், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நல வாரியம் அமைக்கணும்னு சொல்கிறோம். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் பாதுகாப்பு குழு அமைக்கணும்னு சொல்கிறோம். ஏராளமான ப்ரெஸ் மீட் நாங்கள் போட்டிருக்கோம், போராட்டம் போட்டிருக்கோம். அப்போ தொடர்ந்து நிகழ்வுகள் நடந்த வழியே தேசிய அளவில் இந்த மாதிரி போராட்டங்கள் அவ்வப்பொழுது தான் வருது. வருகின்ற பொழுது கூட ஒரு சரியான கோரிக்கை முன்வைக்க மாட்டேங்கிறாங்க. ஜஸ்டிஸ், we want justice அப்படிங்கிறது முடிஞ்சு போயிருது. ஆனால் என்ன ஜஸ்டிஸ், என்ன பிரச்சனை கூட புரிஞ்சிக்கல. அப்போ அது வேதனை அளிக்கிறது. எனவே அடிப்படையான சில கோரிக்கை வச்சுருக்கோம். என்னன்னாக்க, நாடு முழுவதும் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளும் விஷா கமிட்டி அமைக்கணும், விஷா கமிட்டி முறையாக செயல்படணும், அந்த விஷா கமிட்டியில் யார் யார் இருக்கான்னு போர்டு வைக்கணும், அந்த போர்டில் பெயர், அவங்களுடைய செல் நம்பர் உட்பட எல்லாத்தையும் வைக்கணும்னு சொல்கிறோம். அப்புறம் மிக முக்கியமாக மருத்துவக் கல்லூரிகள் உள்ளர பாலியல் வன்முறை நடைபெற்றால் அதை மூடி மறைக்க தான் பார்க்குறாங்க. தற்கொலைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி போக்கு அங்கேயே கல்கத்தாவிலே அதான் நடந்துச்சு, தற்கொலைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு மாணவியோ ஒரு செவிலியரோ ஒரு பெண் மருத்துவரோ போய் புகார் அளிக்க போனால் உடனே அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது, உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும், உனக்கு திருமணமே நடக்காது, உன் பேர் கெட்டு போயிடும் என்றெல்லாம் சொல்லி மிரட்டுவது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மருத்துவராக இருந்தால் நான் அதை செஞ்சிடறேன் செஞ்சு மிரட்டுவது. அது பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, சமரசம் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட போக்கு தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, புகாரை வாங்க மறுக்கிறது, சமரசம் பண்ணுறது, இந்த போக்கில் வந்து முடிவெட்ட வேண்டும். எனவே விஷா கமிட்டியை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். அதுக்காக வந்து 2 மாதம் முன்னாடி மிகப்பெரிய போராட்டங்களை எங்களுடைய மாணவர் சங்கம் தஞ்சாவூரில் நடத்தினாங்க. அப்போ இதெல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமான என்னன்னாக்க, இன்றைக்கி மருத்துவத்துறைக்கும் மக்களுக்கு இடையில் மிகப்பெரிய முரண்பாடு வந்திருக்கு. அந்த முரண்பாட்டுக்கான ஒன்றிய அரசுடைய கொள்கை தான். அந்த கொள்கை என்னென்னா தனியார் மயமாக்கல் கொள்கை. பொது சுகாதாரத்துறை தனியார் மயமாக்குறாங்க. மிக வேகமாக மருத்துவத்துறை கார்ப்பரேட் மயமாகுது, வணிகமயமாகுது. அப்போ வந்து மக்களுக்கு போதிய அளவுக்கு தரமான இலவச சிகிச்சை உடனடியாக கிடைக்க மாட்டேங்குது.
சார், இப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு.
அதனால கிடைக்கும்.
ஸோ கவர்மெண்ட்டை நம்பியும் இந்த இது இப்படி தவறுகள் நடந்துகிட்டே இருக்கும்போது கார்பரேட்டுக்கு தானே போகும்.
ஆமாம், நிச்சயமாக. அப்போ மருத்துவமனையில் வந்து நோயாளிகள் என்ன பண்ணுவாங்க, நோயாளிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, போதிய வசதி இல்லைன்னா கார்ப்பரேட்டுக்கு தான் போவாங்க. அப்போ இந்த கார்ப்பரேட்டை வந்து மருத்துவக் கல்வி கார்ப்பரேட் மயமாவதையும் மருத்துவ சேவை கார்ப்பரேட் மயமாவதையும் ஒன்றிய அரசு ஊக்கப்படுத்துது. அப்போ அவங்க தான் தார்மீக பொறுப்படுத்து கொள்கை மாற்றத்தை கொண்டு வந்து நாங்கள் சொல்கிறோம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்னா, மிக மோசமாக மாணவர்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி வந்து குடும்பங்களை தத்தெடுக்கும் திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் சேர்ந்த உடனே ஒவ்வொரு மருத்துவ மாணவரும் மாணவியும் 5 குடும்பங்களை தொலைதூர கிராமத்தில், மருத்துவர்கள் 2 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் டைம் இருக்கக்கூடிய கிராமத்தில் போய் அவங்க வந்து தத்தெடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவன் ஒரு மருத்துவமனை உள்ளரையே, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கிறப்ப, கொலை செய்யப்படுறப்ப, மெடிக்கல் காலேஜ் வந்து 2 மணி நேரம் ட்ராவலுக்கு பெறக்கூடிய ஒரு ஊரில் கிராமத்தில் எப்படி மருத்துவமனையில் பாதுகாப்பு கிடைக்கும்? மிக மோசமான நிலைமை உருவாகும். இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசு வந்து மிக மோசமான வகுப்புவாத கொள்கையை கடைபிடிக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை உருவாக்குறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னாக்கா, அந்த மாதிரி உருவாக்குன்ற பொழுது ஒரு முஸ்லீம் மாணவியோ ஒரு கிறிஸ்தவ மாணவியோ ஒரு கிராமத்தில் போய் 5 குடும்பங்களை தத்தெடுக்க முடியுமா?
அங்கே வந்து இந்த மாதிரி மத ரீதியான பிரச்சனை வராதா, வன்முறை ஏற்படாதா என்பதெல்லாம் கேள்வி எழுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான திட்டத்தை ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி மக்களை தேடி மருத்துவத்தை நாடு முழுவதும் கொண்டு வாங்க. கிராமப்புறத்துக்கு வந்து மருத்துவ பணியாளர் சென்று வீடுதோறும் சென்று சிகிச்சை வழங்குற முறையை கொண்டு வாங்க. அதுபோல் ஒரு மாணவி, ஒரு மருத்துவ மாணவர் 5 குடும்பங்களை தத்தெடுக்கணும் திட்டம் மிகவும் பிற்போக்கானது. மருத்துவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு அற்றது, மருத்துவ மாணவர்களுக்கு பாதுகாப்பற்றது. எனவே இப்படிப்பட்ட மோசமான திட்டத்தை கைவிட வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க மாவட்ட மருத்துவமனைகளில் இல்லைன்னா மாவட்ட நிர்வாகத்தை கீழே முதல்நிலை மருத்துவ மாணவர்கள், பிஜி படிக்கக்கூடிய மாணவர்கள் 3 மாதம் கட்டாயமாக போய் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. இது வந்து வேலை வாய்ப்பை ஒழிக்கின்ற ஒரு மோசமான திட்டம். மாவட்ட மருத்துவமனையிலேயோ ஒரு மாவட்டத்துக்கு கீழே பிரைமரி ஹெல்த் சென்டரையோ துணை சுகாதாரத்திலேயோ இல்லை இடைநிலைகளிலோ மருத்துவர் தேவைப்பட்டால் நிரந்தர அடிப்படையில் மருத்துவர் நியமிக்கணும். ஆனால் நிரந்தர அடிப்படையில் மருத்துவர் நியமித்து அதிக ஊதியம் கொடுக்கணுங்கிறதுக்காக அவரை மிச்சப்படுத்துங்க என்ன பண்ணுறாங்கனாக்க, மருத்துவ மாணவர்கள் 3 மாதம் போய் வேலை செய்யணுங்கிறப்ப அங்கே வந்து நிரந்தர அடிப்படையில் மருத்துவர்கள் நியமிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்போ வந்து இந்த மருத்துவ மாணவர்களை வைத்துக்கொண்டு மருத்துவ சேவை வழங்குவதற்கான திட்டத்தை, மோசமான திட்டத்தை இன்னைக்கு தேசிய மருத்துவ ஆணையம் கொண்டு வந்திருக்கு, ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு. அப்போ பல மாவட்டங்களில் கிராமப்புறங்களில் எங்கே வேணாலும் அவங்க போடலாம். சென்னையை சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கேரளாவில் போடலாம், அஸ்ஸாமில் போடலாம், மணிப்பூரில் போடலாம், எங்கே வேணாலும் போடலாம். அப்போ மணிப்பூர் போன்ற மாநிலங்களில், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாத இடங்களில் எப்படி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மருத்துவ மாணவி போய்ட்டு அங்கே சேவை செய்ய முடியும்? யார் உறுதி கொடுப்பா, உத்தரவாதம் கொடுப்பா? அதுக்கடுத்து அந்த இதில் என்ன இருக்குனாக்க, எங்கே போய் வேலை செய்கிறாங்களோ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய நோடல் ஆஃபீஸர், அந்த அதிகாரி வந்து இவர்கள் திருப்திகரமாக வேலை செஞ்சாலும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருப்திகரமாக வேலை செஞ்சாலும் சர்டிஃபிகேட் கொடுக்கலனாக்க அவங்க வந்து மருத்துவ தேர்வு எழுத முடியாது, முதல்நிலை மருத்துவ தேர்வு எழுத முடியாது. அப்போ முழுமையான அதிகாரம் அந்த அதிகாரிகிட்ட போயிடுது. அப்போ அந்த மருத்துவ மாணவியை அடிமை மாதிரி நடத்தலாம், மருத்துவ மாணவரை அடிமை மாதிரி நடத்தலாம். அப்போ ஒரு கொத்தடிமை முறையை கொண்டு வராங்க. அப்போ அந்த மாதிரி கொத்தடிமை முறையாக மாற்றின பொழுது பாலியல் ரீதியான அத்துமீறல்கள், வன்முறைகள் கூட அந்த மாணவி மேலே நடத்தலாம். இப்படிப்பட்ட மோசமான திட்டத்தை ஏன் ஒன்றிய அரசு கொண்டு வரணும்? நீ மம்தா பானர்ஜியை கண்டிக்கிறீங்க. நாடு முழுவதும் இந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடந்தால் யார் பொறுப்பேற்பது?
இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னும் போது அவங்க என்னதான் எதிர்பார்க்குறாங்க, எதை நோக்கி தான் அந்த சட்டத்தை கொண்டு வராங்க, அவங்களோட எதுக்காக பண்றாங்க அவங்க அது?
நாடு முழுவதும் கூடிய மருத்துவமனைகளுக்கு நிரந்தர மருத்துவம் இல்லாமல் மருத்துவ மாணவர்களை வைத்துக்கொண்டே சேவை வழங்கக்கூடிய இதை கொண்டு வராங்க. அப்போ அதன் மூலமாக தனியார் மருத்துவமனைகளுக்கு சாதகமாக இருக்கும், தனியார் மருத்துவமனைகளுக்கு சாதகமாக இருக்கும், கார்பரேட்டுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு கீழே உள்ள பல இடங்கள் வந்து பல மருத்துவமனைகள் மாவட்ட நிர்வாகம் அரசுகிட்ட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிதி ஆயோகம் ஒன்றிய அரசும் மாவட்ட மருத்துவமனை, பிரைமரி ஹெல்த் சென்டர், தாலுகா மருத்துவமனை தனியார் மயமாக்குறாங்க. நாடு முழுவதும் தனியார் மயமாக்குறாங்க. ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்னு கொண்டு வந்து அதை வந்து துணை சுகாதார அந்த மாதிரி பேர் மாற்றம் செய்து அதை வந்து தனியார் வந்து ஏற்று நடத்தணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையில் அந்த துணை சுகாதாரங்களை நடத்துகிறாங்க. ராஜஸ்தானில் ஏற்கனவே ரன் ஏ பிரைமரி ஹெல்த் சென்டர் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் ஆரம்ப சொன்னால் தனியார் கொடுத்துட்டாங்க. அப்போ இதில் என்ன நோக்கம்? தனியார்கிட்ட மருத்துவமனையெல்லாம் கொடுத்துருவீங்க, அந்த தனியார் மருத்துவமனையில் வேலை செய்கிறதுக்கு அரசாங்கத்தில் ஸ்டைஃபன் வாங்கக்கூடிய மருத்துவ மாணவர்களை பயன்படுத்தணும். அப்போ வந்து மிக மிக ஊதியம் குறைவான நிரந்தர பணியில் இல்லாத மருத்துவ மாணவர்களை வைத்துக்கொண்டு தனியார் வந்து மருத்துவமனை நடத்தணுங்கிறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது அப்பட்டமான கார்பரேட் சாதகமானது. இது மருத்துவ மாணவர்களுக்கு எந்த விதமான பயனையும் விளைவிக்காது, எந்த நன்மையும் கொடுக்காது. அவங்களை பாதுகாப்பு தான் அச்சுறுத்தல், அவங்களை கொத்தடிமையாக மாற்றிவிடும். அப்படிப்பட்ட திட்டத்தை தான் மோடி அரசு தேசிய மருத்துவமனை நடைமுறைப்படுத்துகிறது. எங்களுடைய சங்கம் அதை கடுமையாக கண்டிக்கிறது. எனவே இந்த கல்கத்தா நிகழ்வுகளுக்கு மம்தா பானர்ஜியும் பதவி விலக வேண்டும், நட்டா அவர்களும் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். என்எம்சியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர், என்எம்சியுடைய தலைவரும் பதவி விலக வேண்டும். அதில் கூட 4 போர்டு இருக்குது, அந்த 4 போர்டுடைய தலைவர்களும் பதவி விலக வேண்டும். என்எம்சி கார்ப்பரேட்டு சாதகமாக இருக்கிறது. என்எம்சி மருத்துவத்துறையை இன்றைக்கி வந்து இந்துத்துவமயமாக்குறது. எனவே என்எம்சியை மாற்றி அமைக்க வேண்டும். அது மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது, கூட்டாட்சி கோட்பாட்டு எதிராக இருக்குது. என்எம்சியில் மாநில பிரதிநிதித்துவம் இல்லை, ஒரு ஏதச்சதிர அமைப்பாக மாறிவிட்டது. எனவே என்எம்சியை ஜனநாயகபூர்வமான அமைப்பாக, மாநில பிரதிநிதித்துவம் உள்ள ஒரு அமைப்பாக மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம்.
சார், இப்போ மம்தா தான் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிற இடத்துல இருக்காங்க. இந்த இப்படி போராட்டம்லாம் பண்றதை பார்த்து அவங்க தனியாக போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்களோட நோக்கம் தான் என்ன? எதுக்காக அதை அப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
மம்தா பானர்ஜி யாரை எதிர்த்து போராடுறாங்க? இப்போ ஒரு போராட்டம்னா யாரையாச்சும் எதிர்த்து போராடணும், இல்லை ஒரு கோரிக்கை வலியுறுத்தி போராடணும். இப்போ நாங்கள் போராடணும்னா மேற்கு வங்க அரசு எதிர்த்து போராடுறோம், ஒன்றிய அரசு தவறான கொள்கைகளை எதிர்த்து போராடுறோம். இப்போ வந்து மம்தா பானர்ஜி தான் அந்த மாநிலத்திலே முதலமைச்சர். அவங்க தான் ஹோம் மினிஸ்டர். ஹோம் மினிஸ்டர்னா போலீஸ் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்க தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். அப்போ நான் என்ன கேட்குறேன், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக கூடிய மம்தா பானர்ஜி காவல்துறை அமைச்சர் எதிர்த்து போராடுறாங்களா, இல்லை முதலமைச்சர் எதிர்த்து போராடுறாங்களா? இது என்ன போராட்டம் இது? அப்போ இதை வந்து மக்களை குழப்புகின்ற செயல், திசை திருப்புகின்ற செயல், தன்னுடைய தவறை மறைக்கின்ற செயல், தானும் மக்களோட இருக்கணும் காண்பிக்கிறதுக்கான செயல். தவறு செஞ்சதை நீங்கள் தானே, குற்றவாளியே நீங்கள் தானே. அப்போ குற்றவாளியே வந்து போராட்டம் பண்ணலாமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு திருடனே திருட எதிர்த்து போராடுற மாதிரி. ஏன்னா அப்படிப்பட்ட போக்கை தான் எனக்கு வந்து மம்தா பானர்ஜி கடைபிடிக்கிறாங்க. எனவே முழுமையான பொறுப்பு மம்தா பானர்ஜி தான். அதே போன்ற பொறுப்பு நட்டாவுக்கு இருக்குது. எனவே ரெண்டு பேருமே பதவி விலகணும். இதில் மேற்கு வங்க அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, ஒன்றிய அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, ஒன்றிய அரசு கூடுதல் பொறுப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நாடு முழுவதும் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய, அவற்றினுடைய கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய, குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய அனைத்து அதிகாரம் தேசிய மருத்துவ ஆணையத்திட்ட இருக்குது. தேசிய மருத்துவ ஆணையம் அந்த மருத்துவமனைக்கு சென்றிருந்து அங்கே மருத்துவ மாணவிகளுக்கு ஓய்வறை இல்லை என்றதை கண்டுபிடித்து நான் உடனடியாக அனுமதி ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாக்க ஓய்வறை கிடச்சிருக்கும்.
மம்தா பானர்ஜி நினைக்காம இருந்திருந்தா கூட, முயற்சி பண்ணாமல் இருந்திருந்தா கூட, தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவு போட்டிருந்தாங்க, நாங்கள் அனுமதி ரத்து பண்ணி மிரட்டியிருந்தாங்க, இங்கே ஓய்வு வர வந்திருக்கோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்காது. அப்போ இது காரணம் யார்? ஒன்றிய அரசு தானே, தேசிய மருத்துவ ஆணையம் தானே. அதனால தான் ஒன்றிய அரசு, தேசிய மருத்துவ ஆணையம் இதெல்லாம் பொறுப்பு. எனவே நட்டா அவர்கள் பதவி விலக வேண்டும். அதே போலவே தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவர், அதில் எல்லா குழுக்குடைய தலைவர்களும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ இவங்க பதவியெல்லாம் ராஜினாமா செஞ்சுட்டா அடுத்து வரவங்க வந்துட்டு கரெக்டாக தான் இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, அடுத்து எந்த தவறும் நடக்க முடியாது அப்படின்னு நம்பிக்கை வைக்க முடியுமா?
மோடி ஆட்சியில் அப்படிலாம் நம்பிக்கை வைக்க முடியாது. வரக்கூடியவங்க அதோட மோசமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் அதே இதுதான் போராடணும். இவங்க மோசமும் போராடுறோம், வரக்கூடிய மோசம் செஞ்சால் அதோட போராட்டம் வலுவாக தான் இருக்கும். அப்போ அந்த சிஸ்டம் சரி பண்ணால் அதுக்கான போராட்டம் தொடரும். எனவே அந்த போராட்டம் அதோட முடிஞ்சிடாது. நீங்கள் ஒரு ஆளை மாற்ற சொல்கிறோம், ராஜினாமா பண்ண சொல்கிறோம், வேற ஆள் நியமிக்க சொல்கிறோம், அவரும் தப்பு பண்ணாங்க தொடர்ந்து போராடுவோம். போராட்டம் வந்து இது கடைசி போராட்டம்லாம் கிடையாது. எந்த போராட்டம் கடைசி, வாழ்க்கையே போராட்டம் தான். அதில் போராட்டத்துக்கு முடிவே கிடையாது. எப்பொழுதுதான் தவறு நடக்கிறதோ, எப்பொழுதுதான் பிரச்சனை இருக்குதோ, அப்பொழுதுதான் போராட்டம் வெடிக்க தான் செய்யும். அப்போ அந்த அடிப்படையில் தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்து நீடிக்கும். எனவே இந்த பிரச்சனைக்கு பொறுப்பேற்று நட்டா அவர்கள் பதவி விலக வேண்டும், மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும், தேசிய மருத்துவ ஆணையத்தில் உயர் அதிகாரிகளும் தலைவரும் உடனடியாக பதவி விலக வேண்டும், தேசிய மருத்துவ ஆணையத்தை மாற்றி அமைக்க வேண்டும் கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
தொடர்ந்து இது போன்ற பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா INFO4TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.